கும்பம் சொர்க்கம். இறைவன் எங்கே இருக்காரோ, ஒரு ஸ்தூணில், ஒரு கலசத்தில், ஒரு பிரகாரத்தில், ஒரு திருக்கோவிலில் நாம் எதுக்கு அந்த ராஜ கோபுரம் அமைக்கிறாங்க என்றால், அவங்களுடைய விளையாடல்களை, அவங்களுடைய அருளின் தன்மையை, அவங்க எங்கெங்கே என்னென்ன செஞ்சாங்க. இது ஆண்கள் ஆண் தெய்வத்துக்குரிய ராஜகோபுரமா, பெண் தெய்வத்துக்குரிய சக்திக்குரிய ராஜகோபுரமா, விநாயகப் பெருமானுக்குரிய ராஜகோபுரமா, இல்லை பைரவருக்குரிய ராஜகோபுரமா அப்படிங்கிறத நிலை நிறுத்தி வெளிப்படுத்துதல், மக்களுக்காக வெளிப்படுத்துதல் தான் ராஜாக்கள் முன்னோர்கள் செஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்ட கோபுர கலசமே எல்லா முப்பத்தி முக்கோடி தேவர்களும் வந்திருக்காங்க. நம்ம சிதம்பரம் சொல்றோம் பார்த்தீங்களா, அது சிதம்பரம். சித் சித் சத் சித் சத். எதுக்கு சித் அத் இன்பம் சிதம்பரம்? ஏன் நம்ம உள்ளே போக வேண்டாம். இந்த உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பெருனார்க்கு வாய் கோபுர வாசல் தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம். எங்கெங்க இருக்காரு? எங்கே இருக்கார்? பரம்பொருள் எங்கே இருக்காரு? அதுதான் அருவுருவத்தில் இருக்கார். நம்ம சந்ததி போய் வணங்கணுங்கிறதுக்காக உருவத்தை கொடுத்துருக்குறோம். நம்ம சந்ததியெல்லாம் தெரிந்திருப்பதற்காக அருவத்தை கொடுத்துருக்குறோம். நம்ம சந்ததியெல்லாம் வணங்கணும், இதுதான் அருவுருவம்னு கொடுக்குறோம். உருவம், அருவம், அருவுருவம் பார்த்தீங்களா? அதுதான் சிதம்பர ரகசியம்னு சொல்றோம். அப்ப நம்ம மக்கள் எல்லாருமே அந்த கோயிலில் என்ன வழிபாடு பண்றாங்க, எவ்வளவு என்ன திருவீதி உலா வருது, திருத்தேர் வருது, என்னென்ன பூஜை புனஸ்காரம் ஆகமங்கள் விதிப்புறாங்க, எல்லாமே ஜாதகமா எழுதி பரிவர்த்தனை பண்ணி ஆகம விளக்கப்படி ராஜகோபுரத்தை கட்டுறாங்க. அப்ப அதுக்கெல்லாம் யாரு குரு? கேது. அதுக்கெல்லாம் யாரு குரு? விநாயக பெருமான். அதுக்கெல்லாம் ஆதி குரு யாரு? இறைவன். அதுதான். அப்ப அப்படிப்பட்ட கும்பராசி நேயர்களுக்கு கேதுவினால் கெடுபலன் அதிகமாக வரும்? வராது. சற்று குறைவாகத்தான் இருக்கும். சற்று குறைவாகத்தான் இருக்கும்.
நற்பலன் கூடும், கெடுபலன் குறையும். நற்பலன் கூடும், கெடுபலன் குறையும். ஆக கும்பராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த கேதுவினால் கெடுபலன் குறைந்து நற்பலன்களை கூடுமே அன்றி குறையாது என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா ஒரு மண்டலம் சொல்கிறோம், நம்ம ஆலயத்துக்குள்ள போகிறோம். அப்போ ஆலயத்தினுடைய தனி தத்துவத்தை நம்ம போய் பார்க்கும் பொழுது அங்கே யார் இருக்கிறா, இறைவனை நம்ம எப்படி கும்பிடணும் அப்படிங்கும்போது நம்ம என்ன செய்கிறோம்? அந்த கேதுனுடைய எண்ணங்களை தான் பரிபாலனம் நம்ம கொண்டு போகிறோம். அந்த குண்டலினி சக்தி தான் ஆறு ஆதாரங்களோட நம்ம கொண்டு போகிறோம். அந்த ஆறு ஆதாரங்களை போகும்போது தான் நம்ம அதை என்ன பண்ணுறோம்? முதல்ல எதுக்கு நம்ம விநாயகர் பெருமானை பிரதிஷ்டை பண்ணுறோம்? ஏன் எத்தனையோ தெய்வங்கள் இருக்குதுங்களா, அது எதுக்கு? ஒன்றுமே இல்லை. விநாயகரை நம்ம கல்லில் அடிக்கலை, சந்தனத்தில் பார்க்கல, எதுலேயும் பார்க்கல, மரகத பச்சையில் பார்க்கல, சும்மா சாணத்தை பிடிச்சி வச்சுட்டு கும்பிட்றோமே, அதுதான் தமிழ், அதுதான் இந்தியா, அதுதான் நமது பற்றுள்ள தேசம், அதுதான் தேசப்பற்று, அதுதான் நாட்டுப்பற்று, அதுதான் நமது பழக்கங்கள், நமது நமது தனித்தத்துவம் நிறைந்த தமிழ்நாடு. மெய்யே உன் பொன்னடியே கன்றென்று வீடுற்றே, மெய்யே உன் பொன்னடியே கன்றென்று வீடுற்றேன். முப்பத்தி ரெண்டாவது பாடலோடு முடிக்கிறார் தனது இறுதி நிலை ஆத்மாவை. அங்கே யாரு? கேது. காதலாகி கசிந்த கண்ணீர் மல்கி வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது யாரு? இறைவன். அங்கேதான் முடிக்கிறார் ஞானசம்பந்த பெருமான். சொற்றுணை வேதியன் ஐயா, சொற்றுணை வேதியன் எப்படி பாடுறார் எம்பெருமானை பற்றி. கூற்றாயினார் விளக்கிலில் கொடுமை பல செய்தனார், ஏற்றார் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்கு போவனார். அப்ப கேதுனுடைய ஞானத்தினுடைய இறைவன், ஞானத்தினுடைய தூதுவர்கள் எல்லாருமே, கர்த்தர் மட்டுமல்ல, ஆமீன் அஷ்லா மட்டுமல்ல, எல்லோருமே கேதுனுடைய வாசகத்திற்கு அடிமைப்பட்டவர்கள், கேதுனுடைய குணத்திற்கு வந்தவர்கள். அப்படிப்பட்ட கேதுவினால் நிச்சயமாக கேது நல்லா இருந்தா தான் இயற்கை சூழல் நல்லா இருக்கும். கேது வழிபாடு பண்ண பண்ண இயற்கை நம்மளை எதுவும் செய்யாது. எந்த தெய்வமா இருந்தாலும் சரி, எந்த மதமாக இருந்தாலும் சரி, கேதுதான் நமக்கு முக்கிய கடவுள். அப்ப யாரு? விநாயகர் பெருமானை எல்லாரும் வழிபடுறாங்க.
எல்லாரும் வழிபடுறாங்க. அஸ்லாமும் வழிபடுறாங்க, கர்த்தரும் வழிபடுறாங்க, ஃபாதரும் வழிபடுறாங்க, வணக்கத்துக்கும் மதிப்புக்குரிய ஃபாதரும் ஆமீனும் வழிபடுறாங்க. சான்றோர் பெருமக்கள் ஞான குருவாக இருக்கக்கூடிய தொண்டரடி அடியார்களும் வழிபடுறாங்க. இதெல்லாம் யாரு ஒன்று சேர்க்கிறது? கேது. இதெல்லாம் ஒன்று சேர்க்கிறது கேது. அப்பத்தான் கலியுகத்தை நம்ம மீட்ட முடியும், மீட்டெடுக்க முடியும்.